தூள் தாராங்கன்னு வையேன்.
ம்.
மறுபடியும் வந்து 1000 பீடின்னா 44 வண்டல்.
இப்போ 1000 பீடிக்கு 1000 பீடி சுற்றுனா, 1000 பீடி சுற்றுனா எவ்வளோ பைசா?
44. 250, 54 தருவோம்.
54.
கணக்குக்கு 74 ஆகுதுல்ல.
ஆ.
பிஎஃப்க்கு 20 ரூபா பிடிக்காங்களா?
ஆ.
பிஎஃப்க்கு 20 ரூபா.
இப்போ ஒரு நாளைக்கு இப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே வாழ்வாதாரமே இந்த பீடி தான். இதை வச்சு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தது பிள்ளைங்கள.
நான் என் மகளுக்கு 300 கிராம் பண்ணி போட்டிருக்கேன்ல.
அப்படியா?
பிறகு என் மவ பிடி டீச்சருக்கு படித்து, அவள் வந்து எங்கே படித்தான்னா ஆதித்தனார் காலேஜில் படித்தா பிஎட்.
ஆ. ம். ஆ.
பிஎட். அவள் வந்து போலீஸ் வேலைக்கு டைப் எடுத்தா.
ஆ.
அஞ்சு தேரம் பேர் கையில் அவள் அங்கே எடுக்கலைனால வழிட்டு வந்துட்டா.
ஆ.
உங்களை அடுத்த ட்ரிப்பு எப்படியாவது எடுத்துருதோம்மா அப்படின்னு.
ஆ. ஆனாம்மா, என்ன இப்போ இந்த பீடி சுற்றுறதுனால இப்போ கம்பெனிக்காரங்களாம் உங்களுக்கு நல்லா சலுகை தராங்கல்ல?
அவங்கெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்களே.
ஆ.
அவங்கெல்லாம் என்ன இலதூளை கொண்டு வந்து கொடுக்காங்க. நமக்கு எவ்வளவு பீடி தயாரிக்கணுமோ அவ்வளவு நம்ம தயாரிச்சுக்கலாம்.
சரி சரி. அப்போ பென்ஷன் சொல்கிறதுலாம் எதுலேருந்து வருது?
பென்ஷன் வந்து நமக்கு 20 ரூபா பிடிக்காங்கல்ல.
ஆ, ஓ, பிஎஃப்.
பிஎஃப்.
ஆ.
அந்த பிஎஃப் வந்து நமக்கு சேர்ந்து கிடக்கும்.
ஓ, அது வந்து மாசமான நம்மளுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக வந்து அது வருமா?
கிடக்கும். இப்போ வந்து நாங்கள் ஒரு நேரம் எனக்கு பிஎஃப் வரலன்னு போயிருந்தோம் திருநெல்வேலிக்கு.
ம்.
பிஎஃப் ஹவுஸுக்கு. அங்கே போவையில் அங்கே வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏம்மா, இப்போ நீங்கள் வந்து மொதல் எந்த பேங்கில் போட்டீங்களோ அந்த பேங்கில் உங்கள் போட்டா இருக்கும்னுட்டாங்க. ஆனால் மொத்த அமௌண்ட்டு 54 கிடக்கு.
ஓ, 54னா 54,000.
54,000 கிடக்கு.
ஓகே. அப்போ அந்த பிஎஃப் வந்து நம்ம பிஎஃப் காசுனா அப்போ நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக அந்த வந்து நம்மளுக்கு பென்ஷன் மாதிரி வரும்.
அவியலுக்கு எங்கள் ஆ, ஆனால் வருதில்ல.
வந்துட்டு இருக்கு இப்போ.
இப்போ எங்களை நாங்கள் வந்து இடநாட்டில் விட்டுட்டோம். நான் என் மவா சின்னவாளை கட்டி கொடுக்கணுங்க கையில் நம்ம சுத்த முடியலை.
மாதம் எவ்வளோ வரும் உங்களுக்கு?
எனக்கு மாதம் வந்து இப்போ 1000 ரூபா தான் வரும்.
1000 ரூபா.
நான் வந்து அது வந்து 51 வயசில் உள்ள பென்ஷன்.
நீங்கள் எத்தனை வருஷமாக அது சுற்றிருக்கீங்க?
நான் சுற்றுறது கணக்குக்கு மொதல் சொக்கலார் பிடி சுற்றினேன்.
ஆ.
சொக்கலார் பீடி.
ஆ.
ரெண்டாவது கணேசன் பீடி சுற்றினேன்.
ஆ.
பிறகு அதை விட்டுட்டு செய்தியில் சுற்றினேன்.
ஆ.
இப்போ வந்து இது என்ன 10ஆம் நம்பரோ 3ஆம் நம்பரோங்காங்க.
ஓ, ஓகே.
எனக்கு இது தெரியலை.
சரி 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 சரி.
ஆமாம்.
இல்லை, எத்தனை வருஷமா இருக்கு சுற்றிட்டு இருக்கீங்க?
நான் 10 60 வருஷமாக சுத்தது.
60 வருஷமா பீடி சுற்றி.
10 வயசுலேயே பீடி தான் சுற்றுதேன் பள்ளியிடம்.
ஆனால் இதை வச்சு குடும்பத்தை காப்பாற்றி ஓரளவுக்கு நம்மளுக்கு
இன்ன நேரத்துக்கு இதை வச்சு தான் நாங்கள் எங்கள் இதில் எங்கள் வாழ்க்கையிலையும் என் பிள்ளைகளை கட்டி கொடுத்துருக்கேன், ரெண்டு பிள்ளைகளை.
உங்கள் வாழ்க்கை. ஆ.
எல்லாமே இந்த பணத்தை வச்சு தான்.
நல்லது நல்லது.
ஆமாம். இதை கொண்டு இப்போ சீட்டு போடுதோன்னு வைங்களேன்.
ம்.
அந்த சீட்டு நமக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா எடுத்துருதோம்ல.
ம்.
இப்போ சம்பளம் வந்து வார சம்பளங்களா, மாச சம்பளங்களா, டெய்லி சம்பளங்களா?
வாரம் சம்பளம்.
இப்போ ரெகுலராக இதே வேலை ரெகுலராக இருந்துகிட்டே இருக்குமா?
இதே தான் இருக்குது. நானும் 60 வருஷமாக பார்க்க இப்படி தான் இருக்குது.
ஏறுறது குறையிறது அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
அப்போ 3 ரூபாய்க்கெல்லாம் பீடி சுத்தினேன்.
இல்லை, அதாவது என்ன, எப்பவுமே வேலை இருந்துக்கிட்டே இருக்கும்.
இருக்கும்.
குறையவே குறையாது.
மழை வருதுன்னு வைங்களேன், ஒரு நாளைக்கு விடாமல் போடுவாங்க, அப்புறம் மறுபடி கொடுத்துருவாங்க.
ஆ, சரி சரி.
அது வந்து செய்தில்.
செய்தில்லை, ஏன்னா இலை வந்து ஈரம், அது மாதிரி ஈரம் இருக்கிறதுனால அது.
அவங்க நினைப்பாங்க, இதில் கொடுப்பாங்க டெய்லி. மழைனாலும் விட மாட்டாங்க, பனினாலும் விட மாட்டாங்க.
ஆனால் இதை வச்சு எல்லாமே குடும்பத்தை காப்பாற்றி ஓரளவுக்கு செட்டில் ஆகி.
ஆமாம், பிள்ளை குட்டியெல்லாம் இதை வச்சு தான் வாழ்க்கையில் வாழுதாவ.
ஆமாம், பெரிய விஷயம் தான்.
ஆனால் இந்த இங்கே மேற்க இருந்து கிழக்கு வரைக்கும் இருக்கும்.
எல்லா வீட்லேயும் எல்லாருக்கும் பீடி சுத்த தெரியும். ஆனால் இது ஒரு நல்ல ஒரு வருமானம் இல்லை? ஆமாம், சும்மா ஆமாம், வாரம் வாரம் சம்பளம் கிடைக்கிறது இல்லை.
வாரம் சம்பளம் கிடச்சி.
சம்பளம் கிடைத்தாலும் நம்ம கஷ்டப்படுற காசு நம்மளுக்கு தேவைப்படுது இல்லை.
தந்துடுவாங்க அது.
கரெக்டாக வந்துடும். இப்போ எத்தனை மணிக்கு வந்து இதை கலெக்ட் பண்ணி போவாங்க? அப்போ நம்ம எடுத்துகிட்டு போய் கம்பெனியில் கொடுத்துட்டு வருவாங்களா?
9 மணிக்கு வந்துடுவாங்க.
காலையிலேயே நைட்டுங்களா?
இப்போ காலையில் 9 மணிக்கு வருவாங்க.
எத்தனை மணி?
சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இருப்பாங்க.
வண்டியில் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு
கடையை எடுத்துருக்காங்க.
கடை.
கடையை வாடகைக்கு எடுப்பாங்க. இப்போ இலை போட ஆள் வேணும், பீடி பார்க்க ஆள் வேணும், எழுத ஆள் வேணும், இவ்வளோ ஆள்.
ஏன்னா இப்போ குடோன் மாதிரி இங்கே இருக்கும். அந்த குடோனில் வந்து வாங்கிட்டு.
ஆமாம், இலை மூடையை கொண்டு வந்து அதில் இறக்கிடுவாங்க. இறக்கிட்டு இந்த இலை கொடுக்கவங்க, பீடி எடுக்கவங்க, எழுதுதவங்க எல்லாவங்களும் வந்து எடுப்பாங்க.
எல்லாம் வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு குடோனில் வச்சு அங்கேருந்து கம்பெனிக்கு அனுப்புவாங்க.
ராலிலேருந்து ஏற்றிட்டு போயிடுவாங்க.
ஏற்றிட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து 9 மணிக்கு வந்து எல்லாமே கவுண்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ சுற்றுறாங்க பேர்லாம் எழுதி அந்த இதெல்லாம் செஞ்சுட்டு.
செஞ்சுருவாங்க. அதெல்லாம் விட மாட்டாங்க.
ஆனால் இது வரைக்கும் சம்பளம்லாம் அந்த மாதிரி எதுவும் குறைலாம் கிடையாது, கரெக்டாக வந்துடும்ல.
முன்ன கூட இலை கொடுக்க மாட்டாங்க, பெரிய இலை. இப்போ 5000 பீடிக்கு கால் கிலோ இலை கொடுக்காங்க.
ஓ, அதெல்லாம் ஒரு
அதெல்லாம் ஃப்ரீ கொடுக்காங்க. எல்லாமே அவங்களா எல்லாம் தயாரிச்சிருவாங்க.